ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அவரோட நினைவிடத்தில் இருக்கோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ன்ற மாதிரி கேப்டனுக்கு அது பொருந்திருக்கு. இப்பயும் கோயில் மாதிரி, உண்மையிலே கோயில் மாதிரி இருக்குது. வெளியில் ஃபுல்லாக பூலாம் விற்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய பேர் பூ வியாபாரம் பண்ணுறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாடலுக்கு ஏற்ற மாதிரி எம்ஜிஆருக்கு பொருந்தின மாதிரி அடுத்த கேப்டனுக்கு தான் பொருந்திருக்கு. இன்னும் அன்னதானமும் நடக்குது, தினமும் அன்னதானம். உண்மையிலே கேப்டன் புகழ் வாழ்க. அண்ணா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார், நினைவிடத்தை கூட்டம் வந்திருக்கோம். கூட்டம் பாருங்கள், வந்துட்டே இருக்கு கூட்டம். கேப்டன் கோவில் இது. பார்த்தீங்கன்னா கேப்டன் கோவில் வந்துட்டோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா எல்லாம் செருப்பை கழட்டி விட்டு உண்மையிலே கேப்டன் கோவில் நுழைவாயில் அந்த மாதிரி இருக்குது. உண்மையிலே அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா முடி காணிக்கையெல்லாம் இருக்குது. முடி காணிக்கை கேப்டன் கோவில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல ஒரு கோவில் மாதிரி. மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னா கேப்டன் அவரோட நினைவிடத்தில் இருக்கோம். உண்மையிலே கோயில் கேப்டனோட கோயில்னு தான் சொல்லணும். உண்மையிலே எல்லாருமே வந்து மலர் தூவி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. உண்மையிலே இங்கே
ஒரு விநாயகர் சதுர்த்தி நாளன்று அவருடைய நினைவிடத்துக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்தினது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட எட்டு மாதமாக வரணும் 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 அப்படின்ட்டு மனசில் அந்த எண்ணங்கள். என்னுடைய என்னுடைய மாணவர்கள் வந்து இரண்டு மூணு பேர் அவருடைய உதவித்தொகையினால் படித்து முன்னுக்கு வந்திருக்காங்க. அதை ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். என் மாணவர்கள் இன்னமும் சொல்லிட்டு இருப்பாங்க, கேப்டனால் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. கேப்டன் இறந்ததுக்கு சென்னை வந்து என்னுடைய மாணவர்கள் மேலேருந்து அஞ்சலி செலுத்திட்டு பூவை தூக்கிட்டு போனதாக சொன்னாங்க. கண் கலங்குது. அதாவது அவர் யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். கேப்டன் இருக்கும்போதும் ஆயிரம் பொன், அவர் இறந்ததுக்கு அப்புறமும் ஆயிரம் பொண்ணுக்கு மேலே தான் கேப்டன். வாழ்க கேப்டன் புகழ்.
இப்போ பார்த்து கேப்டன் நினைவிடத்தில் போயிட்டு ஆசீர்வாதம்லாம் பெற்று வந்துட்டார் அண்ணன். உண்மையிலே அன்னதானம்லாம் வழங்குறாங்க, டெய்லி அன்னதானம் வழங்குறாங்க. கோவில் உண்மையிலே கோவிலாக தான், கேப்டன் கோவிலாக தான் இருக்குது இப்போ.
கோவில் தான், கோவில் தான்.
கேப்டன் கோவில் உண்மையிலே வரவங்களுக்கு அவர் பார்த்துட்டு யாரும் பசியோடு போகக்கூடாதுன்னு பசி ஆத்துறதுக்கு அன்னதானம்லாம் போட்டுருக்காங்க.
அதாவது இருக்கும்போது உணவளித்த ஒரு வள்ளல்.
உண்மையிலே கேப்டன் புகழ் வாழ்க. பார்த்தீங்கன்னா கேப்டன் கோவில் ஃபுல்லாக கேப்டன் கோவிலாகவே மாறிடுச்சு. சாப்பாடு எல்லாருக்குமே அன்னதானம், டெய்லி அன்னதானம். எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க நகலில்.